நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீதம் வாக்கு கூடுதலாக பெற்றிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் பெற்றிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகள் சரிவடைந்திருக்கின்றன திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலு இன்றைக்கு எதிர்கட்சிகளும் இன்றைக்கு சில ஊடகங்கள் பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் சரிவடைந்ததை போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதுக்கு உண்மைக்கு புறமானது. உண்மையிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் விட ஒன்று ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது அதிக இடங்கள் பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். எங்களைப் போல தேசிய கட்சியோடு கூட்டணி வைக்காமல் தனித்து நின்றிருந்தா எங்களை விட குறைவான வாக்குகள் தான் பெற்றிருப்பாங்க. அவர்கள் இவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றிருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திண்டுக்கல் நாடாளுமன்றம், அதுல நிலக்கோட்டை தொகுதி வருது. இந்த நிலக்கோட்டை தொகுதியில சட்டமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு, நாடாளுமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு. அதுல அண்ணா திமுக வேட்பாளர் நிலக்கோட்டையில இருபத்தி ஐயாயிரம் வாக்குல வெற்றி பெறாரு. திமுக இருபத்தி ஐயாயிரம் வாக்கு குறைந்திருக்கு சட்டமன்றத்தில். இதே நாடாளுமன்றத்தில் அதிக வாக்குகள் பெறாங்க. ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்குது சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும். அப்போ சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி பிரிச்சு பார்த்தா வாக்களிக்கிறாங்க. அதே மாதிரி விளாத்தி குளத்துல அதே மாதிரி தான் அண்ணா திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். திமுக வேட்பாளரை விட சட்டமன்ற தொகுதியில் அந்த நாடு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் விளாத்திக்குளம் சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் வந்த பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெறாரு. மேல நாடாளுமன்றத்துக்கு திமுக அதிக வாக்குகள் பெறுது. பிரிந்து சென்று வந்து சென்றல எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க? பிரிந்து சென்றவங்க ஒரு சதவீதம் அதிகம். நாங்க பிரிந்து சென்றவருக்கு பிறகு ஒரு சதவீதம் கூடுதலா வாக்கு வாங்கியிருக்கிறோம். அதுல இருந்து என்ன ஆகுது? கட்சி பலமா இருக்குன்னு தான் பொருள்.
ஏங்க அதெல்லாம் ஒரு குழுவா? ஏங்க நீ கேள்வி கேட்கலாமா? ஏங்க ரோட்ல போறவங்க வரவங்க ஒரு குழு அமைச்சா ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லிட்டு தான் இருக்கணும். அது யாரு சொல்லுங்க பார்க்கலாம். யார் வேணாலும் சந்திக்கலாம். அது என்ன குழு என்னன்னு உங்களுக்கு தயவு செய்து நிருபர்கள் பார்த்து யாரா இருக்கிறது எந்த கேள்வி கேட்க வேண்டாம். யாரோ ஒருத்தர் கோயம்புத்தூர்காரர், அவர் எங்க இருந்தாரு? கட்சியிலே கிடையாது, ஓபிஸ் இருக்கும்போது போய் சேர்ந்தாரு. அதுக்கு வந்து உறுப்பினரே கிடையாதுங்க அவரு. அவரெல்லாம் ஒரு ஆள் பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு நீ கேட்கறீங்க. ஏன்னா அவங்க விவாத மேடைக்கு ஒரு ஆள் வேணும், அவர் பிடிச்ச அமர வச்சுக்கிறீங்க. அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்றாரு, அது தமிழ்நாட்டுடைய கருத்து மாதிரி நீங்க எடுத்துக்கிறீங்க. எந்த விதத்துல சரியா இருக்கும்? அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி, வணக்கம்.